திமுகவில் வெடித்தது பயங்கர மோதல், மண்டை உடைத்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. என்ன தகவல் வெளியாகி இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெற்றியை பெற்று எட்டாக்கனியாக இருந்தாலும் கூட, பிரதமர் பதவியை அலங்கரிக்க முடியாமல் போனாலும் கூட, அடுத்த ஐந்து ஆண்டுகள் பாஜக பதறிக்கொண்டே ஆட்சியை நடத்தும். அதில் சிதறிக்கொண்டே எதிர்க்கட்சிகள் சிதற வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்துள்ள வந்து பாத்தீங்கன்னா உட்கட்சி மோதல்கள் அப்படின்றது அதிகரிக்க வேண்டும். யாருன்னா ஒருத்தரை உடைச்சி ஆகணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அஜித் பவார், சரத் பவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உடைச்சாச்சு. அதற்கு பிறகு உத்தவ் தாக்கரேவுடைய கட்சியிலிருந்து நம்முடைய யாரு ஏக்நாத் ஷிண்டே அவர்களையும் வந்து பிரிச்சாச்சு. இப்ப அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது திமுகவில் தான். திமுகவில் எப்படியாவது அவர்கள் தோல்வியை தழுவ வேண்டும். திமுகவினர் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெற்று விடுவதற்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மேலே நமக்கு பவர் இருக்கு. ஸோ ஆனால் என்னதான் இருந்தாலும் உண்மையில சொல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சில சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மோதல் போக்குகள் அப்படின்றது வெடிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் திமுகவில் வெடித்திருக்கிறதாம் மோதல்கள். இதை பற்றித்தான் ஒரு பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கு. கனிமொழி தலைமையில ஒரு அணியை பிரிடா, அடுத்தது வந்து வேற யார் இருக்கிறா, துரைமுருகன் இருக்கிறாரா, துரைமுருகன் தலைமையிலிருந்து ஒரு அணியை பிரி, இப்படியே வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பிரிச்சு ஒட்டு மொத்தமாகவே வந்து பாத்தீங்கன்னா மாத்தணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரானரியான முடிவை வந்து எடுத்திருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதை பிஜேபி மேலிடம் கவனத்தில் கொண்டு நிச்சயமா நிறைய விதமான மாற்றங்களை நோக்கிய நகர்வை வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பலகீனமாக இருக்கிறார்கள். ஸோ அப்படி பலகீனமாக இருக்கும் போது அவர்களை பந்தாட வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினருடைய பொறுப்பாகவே நான் பார்க்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுக நிச்சயமாக உறுதியாக உடைத்து மண்டையை உடைத்து சண்டை போட்டு கூட வந்து எப்படின்னா வெற்றியை வந்து பெறணும்னு நினைப்பாங்க நம்முடைய அதிமுகவினரும் பாரதிய ஜனதா கட்சியினரும். அதற்கு வாய்ப்பை கொடுத்து விடாதீர்கள் என்று தான் நான் வந்து கூறுகிறேன் நண்பர்களே. ஸோ அதனால வந்து இந்த வீடியோ போல அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.